ஆனால் லைக் அவனுங்க என்ன பண்ணுறானுங்க, கேஷ் கொடுத்துட்டு அப்போ எதுவும் பேச மாட்டானுங்க. உள்ளே வந்துட்டு வாடி போடி சொல்கிறது, பேட் வேர்ட்ஸில் திட்டுறது, அப்படி பண்ணு சொல்கிறது, இப்படி பண்ணு அப்படின்னு சொல்கிறது, ரொம்ப ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது Torcher பண்ணுவானுங்க.
ம் ம்
நமக்கே இரிட்டேட் ஆகிடும், சி என்ன இது இவங்க இப்படிலாம் வந்திருக்குமே அப்படின்னு. ஒரு மாதிரி மனுஷங்க தான், ஆனால் மிருகம் மாதிரி நம்மள ட்ரீட் பண்ணுவானுங்க பார்த்தாலே.
ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்.
லைஃப்பில் அப்படி போயிட்டுருக்கு?
ஆ நல்லா போயிட்டுருக்கு. உங்க உங்களுக்கு எப்படி போயிட்டுருக்கு?
ஓகே, ஏதோ போயிட்டுருக்கு. அது போகிற போக்கில் அப்படி நானும் வந்து ஸோ போயிட்டுருக்கேன்.
ஓகே.
சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து நான் இன்டர்வியூன்னு சொல்லி உங்களுக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அப்படி சொன்னதுமே என்ன நினச்சிங்க?
ஐயோ நீங்கள் வேறங்க, நானே என்னவா இருக்கோ எதா இருக்கோ, ஐயோ நம்மளே இது கேமரா முன்னாடி நம்ம கொண்டு வர போகிறாங்களா லைக் அதெல்லாம் நினச்சி ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தேன். எனக்கு இன்னொரு பக்கம் பயம், ஐயோ இது எதை பற்றி கேட்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. லைக் உங்களோட இன்ஸ்டாகிராம் இதில் போய் பார்த்த பேஜில் நல்லா கிளாஸாக இருந்தது. லைக் அதனால நம்பர் ஷேர் பண்ணி அதுக்கப்புறம் லைக் வந்தேன்.
ஓகே, அப்போ வந்து ஒரு ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இன்டர்வியூ கொடுக்கலாமா வேணாமான்றது ஒரு இதில் இருந்தீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட லைஃப்பை பற்றி நீங்கள் வந்து ஷேர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே, என்னோட நேம் வந்து ரியல் நேம் வந்து சமீக்ஷா.
ஃபஸ்ட்டு உங்களோட நேம் தெரிஞ்சுக்கலாமா? ஓகே.
எல்லாருமே என்ன செல்லமாக ஓரியோ ஓரியோன்னு கூப்பிடுவாங்க.
அது என்னங்க ஓரியோ சாக்லேட் பேர் பிஸ்கெட் பேர்லாம் வச்சுக்கிறீங்க?
அது நான் சின்ன வயசுலேருந்தே அந்த ஓரியோ பிஸ்கெட் சாப்பிட்டுட்டே இருப்பேன் அடிக்கடி. லைக் எல்லாருமே பார்த்துட்டு என்ன ஓரியோ அதுலேருந்தே லைக் எல்லாருமே இல்லை உண்மையிலுமே உண்மையிலுமே என் பேர் அதுதான்.
ஓட்டுறீங்களா? சும்மா கலாய்க்கிறீங்களா? உண்மையாகவே சாப்பிடுவீங்களா?
அது நிறைய சாப்பிட்டே இருப்பேன் சின்ன வயசுல, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே
இப்போ அதனால வந்து என் பேர் வந்து ஓரியோ ஓரியோன்னு கூப்பிட்டு அது ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு.
ஓகே. ஸோ உங்களோட நேட்டிவ்
இன்னும் நேட்டிவ்ல சென்னை தான். நான்
சென்னை தானே நீங்கள்? ஓகே, ஃபேமிலியோட இருக்கீங்களா?
ஆ ஃபேமிலியோட தான் இருக்கேன்.
ஃபேமிலியோட தான் இருக்கீங்களா? அப்பா அம்மாலாம் உங்க கூட தான் இருக்காங்களா?
ஆ அம்மா அப்பா வந்து இங்கே சென்னை மணலியில் இருக்காங்க.
ஓகே,
லைக் நான் செப்ரேட்டாக மயிலாப்பூரில் இருக்கேன்.
மயிலாப்பூரில். மயிலாப்பூரில் இப்போ நீங்கள் செப்பரேட்டாக போய் எத்தனை வருஷம் ஆகுது?
இங்கே போய் கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் ஆக போகுது.
ஒன் இயர் ஆகுது. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு திருநங்கையாக உணர்ந்த ஒரு தருணம் இருக்கும்ல, அது எந்த ஏஜில் வந்து நீங்கள் ஒரு திருநங்கையாக உணர்ந்தீங்க?
ம் அது கரெக்டாக நான் ஒரு செவன்த் எயித் ஸ்டாண்டர்ட் அந்த பீரியடில் வந்து நான் லைக் பாய்ஸ் கூட போய் விளையாட மாட்டேன், கேர்ள்ஸ் கூடவே வந்து சாப்பிட்றது லைக் சுற்றுறது அந்த மாதிரிலாம் இருந்தது. அப்போ வந்து நான் அது அவ்வளோ பெரிய விஷயமா எடுத்துக்கல. நைன்த் டென்த் அந்த பீ பீரியடில் வந்து கொஞ்சம் நமக்கு எல்லாமே தெரியும். லைக் இதுதான் இதுதான் இந்த மாதிரி தான் நம்ம போகணும், இந்த மாதிரி தான் வரணும், இந்த மாதிரி இருக்கணும்ட்டு. லைக் அப்போவே எனக்குள்ள ஒரு கொஸ்டின், ஏன் நம்ம பாய்ஸ் கூட போய் நம்ம ஏன் விளையாட மாட்டேங்கிறோம், நம்ம ஏன் கேர்ள்ஸ் கூடவே நம்ம ஏன் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு லைக் அதை தேடிட்டே இருக்கிறப்போ நானும் சரி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியாயிடும் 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 அப்படின்னு விட்டுட்டு ஒரு லெவன்த் ஜாயின் பண்ணுறப்போ யூடியூப்ல வந்து நிறைய பார்க்க ஆரம்பித்தேன். திருநங்கைகள் இந்த மாதிரி இருக்கிறாங்க, பாய்ஸ் வந்து கேர்ள்ஸாக கன்வெர்ட் ஆகுறாங்க, லைக் இது வந்து அவங்களுடைய தப்பு கிடையாது, அது அவங்களுடைய ஜீன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தெரிஞ்சுக்கினேன். ஓவரால் நமக்கு அப்போ இந்த ப்ராப்ளம் தான் போல, சரி ஓகே அது இது இதெல்லாம் வந்து யாராலையும் மாற்ற முடியாது, லைக் ஓகே நம்ம நம்மளாவே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் லைஃப் வந்து மூவ் ஆன் பண்ணிட்டு அப்படியே இருந்தேன். அதுக்கு
அப்படி நீங்கள் இருக்கும்போது ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஃபேமிலியில் ஒரு ப்ராப்ளம் வந்திருக்குமே, உங்கள் அப்பா அம்மா கேட்டிருப்பாங்களே,
ஐயா கண்டிப்பாக கேட்பாங்க. என்ன என்ன கேட்பாங்க, என்ன நீ கா ஸ்கூல் போகிற, வர டியூஷன் போகிற, வீட்டில் வந்து படுத்துற, விளையாட மாட்டேங்கிற, எங்ககிட்டயே பேச மாட்டேன்ற, ஏன் ஒரு மாதிரி இருக்க, உன் நடெல்லாம் மாறுது, உன் பேச்செல்லாம் மாறுது, எதனால, என்ன ரீசன், உனக்குள்ள என்ன இருக்கு?
அப்படி சொல்லும்போது உங்களுக்கு ஃபஸ்ட்டு என்ன தோணி இருக்கும்?
எனக்கு என்ன தோணுச்சுன்னா லைக் ஐயோ இந்த மாதிரி நம்ம கிட்ட கேட்குறாங்களே, சரி ஓகே நம்ம சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் ஐயோ நம்ம அப்பா கிட்ட இதெல்லாம் போய் ஷேர் பண்ணோம்னா நம்மள அடிச்சிருவாங்களோ, லைக் வீட்டை விட்டு வெளியில அனுப்பிச்சிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் தான். லைக் அதனால சரி எதுவுமே ஷேர் பண்ணாமல் அப்படியே எனக்குள்ளேயே போட்டு போட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தனியாகவே இருக்கேன், என்ன விடுங்க, எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு அப்படின்ற ஆன்சர் வந்து பண்ணிட்டு அதுக்கப்புறமா நான் நார்மலாக தான் இருந்தேன்.
ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கொஸ்டின் வந்து, இப்போ நீங்கள் இந்த லைஃப்பில் நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த லைஃப்பில் வந்து நீங்கள் நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணுவீங்க, கரெக்டாக?
ம் ம்
ஸோ அப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ண விஷயத்தில் இது வந்து எனக்கு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா என்னை ட்ரிகர் பண்ணிடுச்சு, இந்த ஒரு விஷயத்தை நான் வந்து மறக்கவே மாட்டேன் அப்படின்னா எந்த ஒரு விஷயமா இருக்கும்?
அது வந்து two thousand twenty three like Besant நகரில் வந்து கிறிஸ்மஸ் அன்னைக்கு, கிறிஸ்மஸ் நைட்டு வந்து அங்கே இது என்னது ப்ரேயர் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு லைக் வீட்டுக்கு வரப்போ கரெக்டாக திருவான்மியூர் இது பண்ணி வந்துட்டு இருக்கோம். அப்போ என்கிட்ட பைக்லாம் இல்லை, கேபு புக்காக நடந்துட்டு நானும் என் ஃப்ரெண்டு ஒருத்தி இருந்தா வந்துட்டு இருந்தோம். அப்புறம் என்னாச்சு, இந்த மாதிரி கேட்டாங்க, இந்த மாதிரி நீங்கள் ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு வெயிட் பண்ணோம், கேபுமே வரல. ஈசிஆர் சைட் போகிற மாதிரி ஒரு கார் ஒன்று ரொம்ப ஸ்பீடாக போச்சு. நாங்கள் அதை சும்மா பார்க்குற மாதிரி பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபைவ் மினிட் கழிச்சு அதே காரு எங்கள் பக்கம் யூட்டன் பண்ணி வந்தது. அதில் நாங்கள் பார்க்குறப்போ ஒரே ஒரு ஆள் தான் இருந்தான். எங்கே போறீங்கன்னு கேட்டாங்க. இல்லை நாங்கள் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். நான் அப்போ வந்து பெரம்பூர்ல இருந்தோம், இப்போ தான் மயிலாப்பூர் இருந்தோம். அப்போ வந்து என்ன கேட்டாங்க, அங்கே பெரம்பூர் போகணுமா, it's okay நான் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து எப்படி சொல்றது ஒரு லக்ஸூரியாக பேசுறான், நான் ஐடியில் ஒர்க் பண்ணுறேன், நீங்கள் என்ன நம்பி வாங்க, இது சேஃப் இல்லை, இந்த சொசைட்டி அந்த மாதிரி அப்படி இப்படின்னு சொல்லி எங்களை இது பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டா. பட் இருந்தாலும் எனக்குள்ள நான் வேண்டாம். என் ஃப்ரெண்ட் என்ன சொன்னா, வாடி நல்லா கிளாஸாக பேசலாம், நம்ம போகலாம் உட்காரலாம், நல்ல பையன் மாதிரி தான் இருக்கு போகலாம்.
நம்பி வாங்க சந்தோஷமா போங்கன்ற மாதிரி உங்களை ட்ரை பண்ணியிருக்காரு.
லைக் அவன் சொன்ன ஒன்றுமே நாங்களும் சரி ஏறி உக்காந்துட்டோம். உக்காந்துட்டு என்ன பண்ணா, பெரம்பூர் போகிறதுக்கு லைக் திருவான்மியூர்லேருந்து பேக்கில் வரணும். இவன் பேக்கில் போகும்போது ஈஸியாக சைட் போனான். ஈஸியாக சைட் போனோடனே ஏன்னா அப்படிக்கா போறீங்க, பின்னாடி இருக்கு எங்கள் வீடு, நான் ரூட் சொல்கிறேன் நீங்கள் போங்க அப்படின்னு சொன்னதுக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்களே ரொம்ப நாள் கழிச்சு சர்ச்சுக்கெலாம் வந்திருப்பீங்க, வாங்க இங்கே நீலாங்கரை ஊரில் சும்மா போயிட்டு ஒரு யூட்டன் போட்டு வரலாம் ஜாலியாக நைட் ரைட் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டே இருந்தான். லைக் நீலாங்கரெல்லாம் தாண்டி கரெக்டாக நம்ம இது கிட்ட மகாபலிபுரம் போகிற ரோடு, பனையூர் காணத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. அவ்வளோ தூரம் அவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்துட்டான். ஆனால் நீங்கள் சொன்ன ஏரியாலாம் தாண்டி வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரத்தில் மகாபலிபுரமே வந்துருவோம்னா என்ன இது நாங்கள் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்ற, வாங்க போகலாம் வாங்க போகலாம் வாங்க போகலான்ட்டு அந்த ஏரியா வந்து ரொம்ப ஸ்பீடாக ஓட்டிட்டு போக ஆரம்பிச்சிட்டான். ஓட்டிட்டு போக ஆரம்பிச்சோடனே முன்னாடி என் ஃப்ரெண்டு உட்காந்துட்டு இருக்கா, பின்னாடி நான் உட்காந்துட்டு இருக்கேன். அது வந்து ஃபேமிலி கார் அது, ஓகேங்களா. அந்த கார்ல வந்து என்னாச்சு, நாங்கள் கேட்டே இருந்தோம். அதுக்கப்புறமா என்ன பண்ணிட்டான், முன்னாடி என் ஃப்ரெண்டு போய் ஒரு அடி அடிச்சுட்டு உங்களால தப்பிக்க முடியாது, ஏந்திருங்கடா மச்சான் அப்படின்னு சொன்னோடனே பின்னாடி இருந்து லைக் ஒரு நாலு பேர் அப்படியே சடனாக ஏஞ்சிக்கிறானுங்க. பின்னாடி சீட்ல இருந்து எந்திரிச்சு என்ன ரெண்டு பேர் அவளை ரெண்டு பேர் பிடிச்சிட்டாங்க. நாலு பேருமே சரியான ட்ரிங்க்ஸ் பண்ணியிருப்பானுங்கன்னு நினைக்கிறேன், லைக் எங்களுக்கு தெரியல. பிடிச்சிட்டு இல்லை நீங்கள் எங்களை வந்து பண்ணி தான் ஆகணும், இல்லை உங்களை சாவடிச்சு இங்கே புதைச்சிட்டு போயிட்டே இருப்பேன், இங்கெல்லாம் வந்து யார் என்ன இது பண்ண போறா, நாங்கள் உங்களை அழகாக சாவடிச்சுட்டு உள்ளே இதெல்லாம் பாட்டு உங்களுக்கு தூக்கி போட்டு போயின்னே இருந்துருவோம் வீட்டுக்கு. நாங்கள் அண்ணா ஆ அண்ணா என்னை விட்டுருங்கண்ணா ப்ளீஸ் அண்ணா என்னை விட்டுருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த இன்சிடெண்ட்டை வந்து உங்களால் மறக்கவே முடியாது.
அதுக்கப்புறமா அதுலேருந்து ரெண்டு பேர் பேசி கீசி ரெண்டு பேரும் மட்டி ஆயிட்டானுங்க. கார்காரனும் மட்டியாக ஒரு ஸ்டேஜில் இருந்தால் நாங்கள் காரில் இறங்கி டீசெண்டாக வீட்டுக்கு வந்துட்டோம். அதுதான் என்னால் மறக்க முடியல. ஒருத்தர் சொல்லி நாலு பேர் கூட்டிகிட்டு போயிட்டானுங்க. ஆனால் அதில் வந்து அவனுங்க அன்னைக்கு ட்ரிங்க்ஸ் இல்லாமலையோ எதுவுமே பண்ணாமல் இருந்தா அப்போ அன்னைக்கு எங்களோட நிலைமை என்ன ஆயிருந்திருக்கும்?
ரொம்ப மோசமாக இருந்திருக்கும் அந்த நிலைமை.
கரணம் தப்பினால் மரணம் நிச்சயம் தானே, அந்த மாதிரி தான் எதுவுமே.
இந்த சர்வீஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கஸ்டமரை வந்து ஃபேஸ் பண்ணும்போது அந்த இடத்துல அவங்க பேசுகிற வார்த்தைகளாக இருக்கட்டும், நடந்துக்கிற விதமாக இருக்கட்டும், ஸோ இதெல்லாம் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு பிஃபோராகவே தெரியுமா, இல்லை வந்து அவங்க வந்து அதுக்கப்புறமா தான் வந்து சில விஷயங்களை வந்து உங்ககிட்ட வந்து இது பண்ணுவாங்க?
ம் இல்லை, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் அவன் வந்து கேஷ் கொடுக்குறவரில் நாங்கள் வந்து ஆ சொல்லுட செல்லம், ஆ எப்பரா இந்த மாதிரி இருக்கும் சர்வீஸ், லைக் நல்லா இருக்கும்டா வாடா.
ஏன் அப்படி சொல்கிறீங்க? நீங்கள் அவங்கள அப்ரோச் பண்ணுறீங்களா?
அவங்கள அப்ரோச் பண்ணல. லைக் அவன் வந்துட்டான். லைக் நாங்கள் எதாக இருந்தாலுமே லைக் உண்மையை சொல்லி தானே லைக் இது பண்ண முடியும். என்ன சொல்கிறீங்க, அவன்கிட்ட கேஷ் இருக்காது, அவனுடைய காஷ் கேஷ் தான் அது எங்ககிட்ட வந்துச்சுன்னா அது எங்கள் கேஷ், அதுக்கு நாங்கள் உண்மையாக இருக்கணும் இல்லையா?
ஓகே.
அதனால லைக் அதை எல்லாத்தையுமே சொல்லி இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறோம். ஆனால் லைக் அவனுங்க என்ன பண்ணுறானுங்க, கேஷ் கொடுத்துட்டு அப்போ எதுவும் பேச மாட்டானுங்க. உள்ளே வந்துட்டு வாடி போடி சொல்கிறது, பேட் வேர்ட்ஸில் திட்டுறது, அப்படி பண்ணு சொல்கிறது, இப்படி பண்ணு அப்படின்னு சொல்கிறது, ரொம்ப ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது டார்ச்சர் பண்ணுவானுங்க.
ம் ம்
நமக்கே இரிட்டேட் ஆகிடும், சி என்ன இது இவங்கிட்டலாம் வந்திருக்குமே அப்படின்னு. ஒரு மாதிரி மனுஷங்க தான், ஆனால் மிருகம் மாதிரி நம்மளை ட்ரீட் பண்ணுவானுங்க. பார்த்தாலே நமக்கே பயமா இருக்கும். அந்த மாதிரிலாம் நிறைய பர்சன்ஸ் இருக்காங்க இன்னுமே.
ஓகே.
அந்த மாதிரிலாம் நிறைய பேர் பார்த்துருக்கேன்.
இந்த இடத்துல உங்களை வந்து அவங்க இது பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லும் போதெல்லாம் உங்களுக்கு கம்பல்சரி ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும் இல்லையா? இப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த லைஃப்பில் இப்படி ட்ராவல் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து வேறு ஏதாவது ஜாப் ஏதாவது ட்ரை பண்ணலாம் இல்லையா?
லைக் நாங்கள் ஜாப் இது பண்ணியிருந்தேன். நான் எஜுகேட்டட் ஸ்டூடெண்ட் தான். லைக் நான் காலேஜ் செகண்ட் இயரில் படிச்சிருக்கேன். பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் டிபார்ட்மெண்ட்டில் படிச்சுட்டு தான் இருந்தேன். லைக் எங்கள் ஃபேமிலி இஷ்யூஸ்னால டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். அப்போ நான் காலேஜ் படிச்சிருந்த பீரியடில் வந்து டிரான்ஜெண்டராக தான் போயிட்டு இருந்தேன். அப்போ என்னாச்சு, சரி நம்ம வீட்டில் சும்மா தானே இருக்கோம், ஆஃப்டர்நூன்லாம் மார்னிங் காலேஜ் எனக்கு ஆஃப்டர்நூன் ஃப்ரீயாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி, ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் வந்து வேலைக்கு போயிருந்தேன். லைக் கேட்டால் அவங்களும் அக்செப்ட் பண்ணி சேர்த்துக்கிட்டாங்க. அங்கேருந்த ஒரு மேனேஜர் வந்து என்னை செக்ஷுவலாக ஹராஸ்மெண்ட் பண்ண பார்த்தான்.
ம்
அச்சோ என்ன இது, அந்த இடத்துல இந்த மாதிரி ஆயிடுச்சு. அது எல்லாருக்குமே தெரிய தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி மேனேஜரும் இவங்களும் இந்த மாதிரி பண்ணுறாங்க, கவுண்டரில் இருக்காங்களே அவங்க, அது எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சு. எனக்கு அது ஒரு மாதிரி ஆகி, ஆனால் லைக் அது என் மேலே கிடையாது தப்பு, அவன் மேலே தான் தப்பு. அவன் என்ன பண்ண மொத்தமாக இது பண்ணல, அவன் இது பண்ணுற மாதிரி வந்தான். பட் அது ஒருத்தவங்க பார்த்து அதை வேற மாதிரி பிளைம் பண்ணி சொல்லி லாஸ்ட்டில் நாங்கள் அங்கேருந்து வேலையிலேருந்து வீட்டுக்கே வந்துட்டேன் அழுதுட்டு. என்ன இது மேலே பண்ண
இப்போ வந்து இப்போ ஃபேமிலியில் வந்து கூட பிறந்தவங்க
என் கூட பொறுத்தவங்க மொத்தம் நாலு பேர். எனக்கு ரெண்டு அண்ணன் ரெண்டு அக்கா.
எல்லாருமே வந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்காங்க?
இல்லை, பெரிய அண்ணன் பேசுவாங்க, பெரிய அக்கா பேசுவாங்க. லைக் சின்ன அக்கா மட்டும் இன்னும் அக்செப்ட் பண்ணல, ஏன்னு தெரியல.
அப்பா அம்மா
அம்மா அப்பா அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
இப்போ அப்பா அம்மா கான்டாக்டில் தான் இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க.
ஆ அப்பா அம்மா கான்டாக்டில் தான் ஆ பேசிட்டு தான் இருக்காங்க.
டெய்லி பேசுகிறீங்களா அவங்க கூட?
ஆ இப்போ கூட ஆஃப் அன் அவர் முன்னாடி அவர் தான் கால் பண்ணார்.
ஓகே. இப்போ வந்து நீங்கள் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இப்போ உங்கள் லைஃப் இப்படி போயிட்டுருக்கு. இப்போ இதை நினச்சி கண்டிப்பாக வந்து அப்பா அம்மா வருத்தப்பட்டிருப்பாங்களே, ஸோ அவர் லைஃப் இப்படி போயிடுச்சு.
ம் கண்டிப்பாக. அவங்களே என்ன கேட்பாங்க, என்ன ஒர்க் பண்ணுற? இல்லைன்னா வீட்டில் தான் இருக்கேன், சேஃபாக தான் இருக்கேன், எங்கேயும் போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் தான் இருப்பேனே. அவங்க தான் எனக்கு எதனா உனக்கு எதனா வேணா என்கிட்ட கேளு இப்போ அப்படின்ற ஒரு தாட்டில் இப்போ அவங்க இருக்காங்க. பட் ஆனால் இன்னும் எங்கள் வீட்டுக்கு தெரியாது நான் இந்த மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
வெளியில இருக்கான், ஓகே நல்லா இருக்கான் அப்படின்ற மாதிரி.
இப்போ உங்களோட ரூமில் எத்தனை பேர் ஸ்டே பண்ணியிருக்காங்க?
என்னோட ரூமில் மொத்தம் ஒரு ஃபைவ் மெம்பர்ஸ் கிட்ட ஸ்டே பண்ணியிருக்காங்க. என்னோட மம்மி, டாட்டர் ஒருத்தி இருக்கா, என் சிஸ்டர்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க.
ஓகே, சரி. இப்போ உங்கள் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்த ஒரு மோட்டிவேட்டான ஒரு விஷயம், இப்போ வந்து இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நடந்திருக்கு, இல்லை நான் நடக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், அப்படி இல்லைன்னா இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் வந்து மோட்டிவேட் பண்ணியிருக்காங்களா அப்படின்ற மாதிரி ஏதாவது தருணம் இருந்திருக்கும். அந்த மாதிரி யாராவது நபர் இருந்திருக்காங்களா, இல்லை வந்து உங்களுக்கே அந்த மாதிரி ஏதாவது தோணி இருக்கா?
இல்லை, நான் என்னை மோட்டிவேட் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஜுகேட்டட் ரிலேட்டிவாக தான். நான் டுவெல்த்து படித்தப்போ இப்போ நிறைய டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் இருக்காங்க படிக்காம அப்படின்னா. என்னோட தாட் என்னன்னா நம்ம எப்படி இருந்தாலும் ஓகே லைக் ஆனால் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டுவெல்த்தில் டுவெல்த்து கரெக்டாக எக்ஸாம்லாம் எழுதிட்டு அந்த லீவ்ல தான் நான் போய் சர்ஜரி பண்ணேன். எங்கள் வீட்டில் ரொம்ப என்ன இது பண்ணுறாங்கன்ட்டு லைக் அதுக்கப்புறம் வீட்டிலேருந்து வெளியில் வர ஆரம்பிச்சிட்டேன். அந்த ஸ்டேஜில் வந்து எனக்கு ரிசல்ட் வந்துச்சு, நான் லைக் பாஸ் தான். அப்போ நான் யோசிச்சுட்டு இருந்தேன், நான் சர்ஜரி பண்ணியாச்சு, கிட்டத்தட்ட அதான் ஒன் மந்த் கழிச்சு தானே ஓப்பன் பண்ணுவாங்க. எனக்கு அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு வீட்டில் தான் அந்த ஒரு ஒன் மந்த் அப்புறம் யோசிச்சேன், நம்ம ஏன் படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. என் கூட ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்க வந்து என்ஜிஓவில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க தான் என்ன பண்ணாங்க, எனக்கு மோட்டிவேட் பண்ணாங்க, இந்த நீ படி நீ படி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒரு மோட்டிவேஷன் தான் பரவாயில்ல ஓகே நம்ம இந்த மாதிரி படிக்கணும்னு இருந்தோம். லைக் அவங்க வந்து எனக்கு ஒரு முன் உதாரணமாக வந்து என்னை பின்னாடி இருந்து இது பண்ணாங்க, அப்ரிஷியேட் பண்ணாங்க. இந்த மாதிரி நீ படி, நான் உன் பின்னாடி நான் இருக்கேன், உனக்கு எல்லாமே நான் தான்.
இப்போ அவங்க கான்டாக்டில் இருக்காங்களா?
ஆ கான்டாக்டில் தான் இருக்காங்க, பேசிட்டு தான் இருக்காங்க.
பேசிட்டு தான் இருக்கீங்க.
அவங்க தான் சொன்னாங்க.
அந்த மாதிரி ஒரு பர்சனை வந்து மிஸ் பண்ணிட்டே கூடாது இல்லையா?
யா கண்டிப்பாக.
உங்களுக்கு நடந்த வந்து ஒரு பேட் மெமரிஸ் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஒன்று சொன்னீங்க, நடந்த ஒரு பேட் மெமரிஸ், இது கூட இருக்கிறவங்களே பண்ணுவாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆ
கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸே பண்ணுவாங்க, ஃபேமிலியும் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் வெளியே அது வந்து உங்களோட சர்வீஸில் நடந்த விஷயம் அது வேறு. பட் ஆனால் கூட இருந்து ஃபேமிலிஸும் ஃப்ரெண்ட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான சில விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. இதை வந்து அவங்க வந்து ஒரு நம்பிக்கை துரோகம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ, இப்போ நீங்கள் ரூமில் இருக்கிற இடத்துலையோ, இல்லை சம்திங் உங்கள் ஃபேமிலியில் யாராவது
ஆ என்னோட லைஃப்பில் வந்து நம்பிக்கை துரோகம் அப்படின்னு வந்து எது நான் சொல்லுவேன்னா, லைக் நான் ஒரு பையனை வந்து லவ் பண்ணிட்டு இருந்தேன் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ இயர்ஸ் கிட்ட.
லவ் ஸ்டோரி ஓகே, கொஞ்சம் நல்லா அது நல்லா ஜாலியாக சொல்லுங்கள். லவ் ஸ்டோரினா கொஞ்சம் ஜாலியாக கேட்பேன் நான், சொல்லுங்கள்.
என்னாச்சு, ஒரு த்ரீ இயர்ஸ் கிட்ட லவ் பண்ணேன். லைக் அவனுக்கும் தெரியும் என்னன்ட்டு. நான் அவன்கிட்ட பேசிட்டு இருந்தப்பெல்லாம் வீட்டில் தான் இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன். அவனுக்காகவே டெய்லி கால் பண்ணுவேன். மார்னிங் டென் தேர்ட்டிக்கு வேலைக்கு போகிறப்ப ஃபோன் பண்ணுவான். திருப்பி ஒரு ஆஃப்டர்நூன் டுவெல் தேர்ட்டி, அப்புறம் ஆஃப்டர்நூன் ஒரு த்ரீ ஓ கிளாக்கு, அதுக்கப்புறமா ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக்கு, அப்புறம் ஒரு எயிட் ஓ கிளாக் பண்ணுவான், டென் ஓ கிளாக் பண்ணுவான், டுவெல் ஓ கிளாக் பண்ணுவான். இடையில இருக்கிறது அஞ்சு அஞ்சு ஹவர் தான் தூங்குவான். அது மிச்சப்படி ஃபோன் பண்ணி சாப்பிட்டியா, என்ன பண்ற, எங்க இருக்க, என்ன பண்ற, எங்க இருக்க, சாப்பிட்டியா, எங்கேயும் வெளில போகாத, வீட்லயே இரு. வீக்லி சண்டே சண்டே வருவான். நானும் அவனும் சேர்ந்து கிளப்பு போவோம், மூவி போயிருக்கோம், சுத்தாத இடம் போயிருக்கோம், லாங் டிரைவ்லாம் போயிருக்கோம். லைக் ஓகே, நாங்கள் லவ் பண்ணிட்டு இருந்தோம். நடுவில் திடீர்னு என்னாச்சு, நான் அவன்கிட்டயே ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் என்னன்ட்டு, ஏண்டா நீ என்ன லவ் பண்ற, சரி ஓகே, நீ பொண்ணையும் நீ கல்யாணம் பண்ணிக்கோ, நான் உன் சைட்ல இருந்துமே யோசிக்கணும். பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு லைக் அதான் வீக்லி வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி என்ன சும்மா ஒரு ஃபோன் பண்ணி கேளு, நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுவே போதும்.
அந்த லைஃப் உங்களுக்கு எப்படி ஓகேவா இருக்குமா? அவர் வந்து வேற ஒரு பொண்ணோட வந்து மேரேஜ் பண்ணி போயிட்டாரு.
நம்ம என்ன அவன் அவன் எப்படி சொல்றது, ஈவன் என்ன கல்யாணம் பண்ணிட்டு இருந்தாலும் என்ன பண்ண போறான், வேலைக்கு போக போறான். லைக் என்னால எங்களால என்ன பொ பொண்ணுங்களை மாதிரி எல்லாமே எங்களால சா அவங்கள விட அட்வான்டேஜாவே சாதிக்க முடியும். லைக் ஆனா என்ன ஒன்று குழந்தை தான் பெற்று தர முடியாது. இப்போ வந்து அவங்க வீட்டுல எக்ஸைட்மெண்ட் பண்ணுவாங்களா, சரி நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவனுக்கு ஒரு புல்லு வைக்கணும், நம்ம அந்த பேர் பசங்களை தூக்கி கொஞ்சணும்ட்டு. அது வந்து தப்பான ஒரு விஷயம். ஏன்னா நானுமே அக்கா தங்கச்சி கூட தான் பிறந்திருக்கேன், மம்மி டாடி கூட தானே இருக்கேன். அவங்களுடைய எமோஷ்னலும் லைக் எனக்கு தெரியும். சரி அதனால சரி அதெல்லாம் வேணாடா, நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கோ, என்கிட்ட பேசுடா கான்டாக்ட்ல அப்படின்னு சொல்லி ஆஹ் இருந்துட்டு இருந்தேன். நல்லா தான் லவ் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் நடுவில் ஒரு பொண்ணு லைக் வந்து லவ் பண்றேன் அப்படின்ட்டு ப்ரொப்போஸ் பண்ணிச்சுன்னு நினைக்கிறேன். I think சரியா தெரியல. இன்ஸ்டாகிராம்ல வந்து பேசுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தான். அப்படியா சரி ஓகே ஃப்ரெண்டு, நாங்கள் லவ்லாம் பண்ணல ஸ்டார்டிங்ல சொன்னா. நான் என்ன சொன்னேன், அப்படியா சரி ஓகே, எனக்கு அப்படியே டவுட் வந்தது, பட் நம்பிட்டேன், சரி பண்ண மாட்டான் அதெல்லாம், ஏதா இருந்தாலும் நம்ம கிட்ட சொல்லிடுவான் அப்படின்னு. அப்புறம் நாளடைவுல போக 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 தான் தெரியுது, என் கூட பழகி டூ இயர்ஸ்லயே அந்த பொண்ணுகிட்ட பேசி, அதான் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட அந்த பொண்ணுகிட்ட பேசி தான் இருந்திருக்கான்னு. லைக் எனக்கு அது தெரியல. தெரியாம நானும் எப்படி சொல்றது, இந்த விஷயம்லாம் எனக்கு எப்படி லாஸ்டா தெரியும்னா, ஒரு வாட்டி வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தான். வீட்டுக்கு கூப்பிட்டு இருந்தப்போ மை பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து சேவ் பண்ணி வச்சிருந்தான். லைக் எனக்கு தெரியாது, புது ஃபோன் வாங்கியிருந்தான். அப்போ சோபால வந்து உட்காந்துட்டு இருந்தான். அன்னைக்கு சண்டே, சமைச்சு நானும் அவன்லாம் சாப்பிட்டுட்டு கிளப்புக்கு போக வேண்டிய நேரம் கரெக்டா. சரி உட்காந்துட்டு இருந்தோம். இவன் பாத்ரூம் போயிட்டான். பாத்ரூம் போனோடனே சரி சாப்பாடு எடுத்துக்கலாம், உனக்கு சாப்பாடுலாம் எடுத்து வச்சுட்டு ஃபிஷ் எல்லாம் ஃப்ரை பண்ணி வச்சிருந்தேன். வச்சுட்டு திரும்பினா சோபால இருந்தா அவனோட ஃபோன் அடிச்சுட்டு இருந்தேன். எடுத்து பார்த்தா மை பொண்டாட்டின்னு வந்தது. எதுவுமே பேச எனக்குங்களா அடைச்சிக்கிச்சு. அப்படியே வச்சுட்டேன். ஐயோ நம்ம கிட்ட மறைச்சிட்டானே.
கிச்சனுக்குள்ளே போயிட்டேன். கிச்சனுக்குள்ளே போனோன்னுமே பின்னாடியே வந்து என் மூஞ்சியை பார்த்துட்டே இருந்தான். அப்போ நான் கேட்டேன், என்னடா பார்த்துட்டே இருக்க? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்டோரிலாம் ஒரு மாதிரி வைக்க ஆரம்பிச்சிட்டா. பார்ட்டி கூப்பிட்டான், நான் வரல நீ போயிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே படுத்து தூங்கிட்டேன். அன்னைக்கு ஃபுல்லாக அழுதுட்டே இருக்கேன் நைட்டு ஃபுல்லாக, என்னாச்சு ஏதாச்சு என்னாச்சு ஏதாச்சுன்ட்டு. அப்போ அவன் போய் சொல்கிறான், இல்லை நானும் அந்த பொண்ணை லவ் பண்ணி இப்போதான் த்ரீ மந்த்ஸ் தான் ஆக போகுது அப்படின்ட்டு.
ம்
வேண்டாம், இன்னும் உனக்கு எனக்கும் பிரேக்கப் தான், நீ உன்னோட லைஃப்பை நீ பார்த்துக்கோ, இனிமேல் நான் உன் லைஃப்ல இன்டர்ஃபியர் ஆக மாட்டேன், நீ லைக் என்னோட லைஃப்ல இன்டர்ஃபியர் ஆகாத, யாரையும் ஏமாத்தாதடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இருந்தேன். அதுக்கப்புறமா என்னாச்சு, ஒரு டூ டேஸ் போச்சு. கால் பண்ணான், ஏன் எனக்கு ஃபோன் பண்ண மாட்டேன்? ஃபோன்லாம் பண்ண மாட்டேன். இல்லடி நீ எனக்கு ஃபோன் பண்ணி தான் ஆகணும், நான் உங்ககிட்ட பேசி தான் ஆவேன், ஃபோன்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேன் வைடா அப்படின்னு சொன்னோடனே அவனுக்கு இன்னொருத்த க்ளோஸ் ஃப்ரெண்டு இருந்தான், அவன் என் கான்டாக்டில் தான் இருந்தான். அண்ணா அண்ணான்னு பேசுவான் அவன்கிட்ட. அவனுக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா இந்த மாதிரி உன் ஃப்ரெண்டு இந்த மாதிரி நீ ஏமாத்திட்டான், எதனால லைக் என்ன ரீசன் தெரியல, ஏமாத்திட்டானா அது என்ன மேட்டர் சொல்லணும். இல்லை ஓரியோ நான் உங்ககிட்ட சொல்ல நினைச்சிட்டு இருந்தேன், அவன் அந்த பொண்ணை வந்து லைக் ஆல்ரெடி ரொம்ப நாளாவே லவ் லவ் பண்ணிட்டு இருக்கான், உனக்கு அவன்லாம் செட் ஆக மாட்டான், நீ விட்டுடு அப்படின்ட்டு அவன் சொல்லிட்டு வச்சுட்டான். சரி ஓகே என்ன பண்ணுறது விட்டுட்டு அந்த லவ் ஃபெயிலியர் வந்து என்னால் எப்படி சொல்றது லைக் வெளியில வரவே முடியல.
ஏற்றுக்க முடியும்.
லைக் அவனுக்கு நிறைய மெனி இன்வெஸ்ட்மெண்ட் பண் பண்ணியிருக்கேன், அவன்கிட்ட இருந்து எந்த ஒரு ப்ராஃபிட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணல, வேண்டாம் எக்ஸ்பெக்ட் பண்ணல, அப்படியே இருந்தேன்.
எக்ஸ்பெக்ட் பண்ண.
பட் ஆனால் நாங்கள் அதான் எல்லாருமே எப்படி சொல்றது, டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் கிட்ட வந்து மெனியோ அவங்களுடைய இதுவோ அதெல்லாம் எதுவுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை வந்து உண்மையான ஒரு அன்பு. ஏன்னா சின்ன வயசுலேருந்து ஃபேமிலி கிட்டயோ சரி, சொசைட்டி கிட்டயோ சரி, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ சரி, அவங்க ரிலேஷன் கிட்ட இருந்தோ சரி, எல்லார்கிட்ட இருந்துமே ஒரு தப்பான ஒரு இதை நீ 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 இப்படி இருக்கியா, இது தப்பு, கேலி கிண்டல் பண்றது, அந்த மாதிரி அவங்க நிறைய ஹராஸ்மெண்ட்ல இருந்து வெளியில வந்து வந்து ஒரு பொசிஷன்ல இருக்கிறப்போ எங்கேருந்தோ ஒரு பையன் வந்து நான் உன்னை லவ் பண்றேன் அப்படி இப்படி சொல்லிட்டு டிரான்ஸ்ஜெண்டர்ஸை ரொம்ப மனசை ரொம்ப இது பண்ணி லவ் பண்றாங்க. தயவு செய்து உங்களால உண்மையா இருக்க முடிஞ்சா இருங்க, இல்லைன்னா அவங்க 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 சைடே போகாதீங்க. அவங்களாம் வந்து எப்படி சொல்றது, அந்த அந்த மாதிரி பர்சன்ஸ்க்கு பர்சன்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்குலாம் நீங்க ஃபர்ஸ்ட் கொடுத்து வச்சிருக்கணும். டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வந்து உங்களை லவ் பண்ணி நீ என் கூட தான் இருக்கணும் அப்படின்ட்டு எந்த டிரான்ஸ்ஜெண்டரும் சொல்ல மாட்டாங்க. நீங்க கல்யாணம் பண்ணி நீங்க சந்தோஷமா இருங்க, உங்க சந்தோஷத்தை பாக் பார்க்கட்டும் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி தான் நாங்க அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், ஓகேங்களா? மற்றபடி வந்து நீங்க என் கூட தான் இருக்கணும், தப்பா ட்ரீட் பண்றதோ அந்த மாதிரி கிடையாது. நீங்க தான் லவ் அப்படின்ற ஒரு விஷயத்த எங்ககிட்ட கொடுத்துட்டு நீங்க போயிடுறீங்க, ஈஸியா மூவ் ஆன் பண்ணி போயிடுறீங்க. ஆனா நீங்க கொடுத்த லவ்வை வந்து எங்களால அதை ஈஸியா மூவ் ஆன் பண்ணிட்டு போக முடியாது. லைக் ஈவன் நான் இன்னைக்கு வரைக்குமே அதை நினைச்சிட்டு தான் இருக்கேன், சரி லவ்வே பண்ணக்கூடாது, நம்ம லவ் பண்ணோம், லைக் அந்த பையனை லவ் பண்ணோம், சரி ஓகே ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ஸ் லைக் விட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதே என்னால் லைக் மறக்கவே முடியாம சாப்பிடாம தூங்காம ஷூஸ் எல்லாம் அட்டன் பண்ண போய் முடி நல்லா லாங்கா இருக்கும், அதெல்லாம் வெட்டிட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இன்டர்வியூ வந்து ரொம்ப நல்லா போயிருக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்த ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த மூமெண்ட் எனக்கும் நடந்திருக்கு, அந்த மூமெண்ட் எனக்கும் நடந்திருக்கு அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? நம்ம விஜே மேத்யூ சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கனை போய் டேப் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஸோ ஓகே, தொடர்ந்து நம்ம விஜே மேத்யூ சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு இன்டர்வியூ நல்லபடியாக முடிஞ்சுது. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பை.